உங்களுக்கு heart attack வந்துருன்னு மிக கவலையா இருக்கா? உங்களுக்கு ஏன் இந்த கவலை வருது? அப்போ நீங்க ஏதோ மன அழுத்தத்தில், மன உளைச்சலில் அல்லது மன இறுக்கத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். மன அழுத்தம் மட்டும்தான் நேரடியா heart பாதிக்கின்ற ஒரு விஷயம். நீங்க இந்த வீடியோவை முழுவதுமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே உணர்வு வரும், நான் என் வாழ்க்கையை கொஞ்சம் மாத்தணும். மன அழுத்தத்தை அவாய்ட் பண்ண முடியாது, ஆனால் அதை புரிந்து கொண்டு தடுக்க முடியும். நீங்க நிச்சயமா மகிழ்ச்சியா இருக்கலாம். heart attack போன்ற எந்த நோயும் உங்களை அணுகுவதற்கு வாய்ப்பில்லை. நீங்க தினமும் மன அழுத்தத்தோட போயிட்டிருக்கிறீங்களா? வாழ்க்கையில பிரஷர் அதிகமா இருக்கும் போது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் என்னாகும் தெரியுமா? மன அழுத்தம் என்றால் என்ன? இது நம்ம உடலுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும்? heart attack மற்றும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன தொடர்பு? நாள்தோறும் சந்திக்கிற இந்த மோனேதிரியை எப்படி ஜெயிக்கலாம்? நீங்க வாழ்க்கையில் எப்போவாச்சும் உண்மையிலேயே மிகுந்த அழுத்தத்தோட இருந்ததை நினைச்சு பாருங்க. அந்த நேரத்தில உங்க மனசுல, உடம்புல, வாழ்க்கையில நடந்ததை பாருங்க. எவ்வளவு ரிப்பீட் ஆகும் ஒரு உணர்வு இது. எத்தனை பேரு இதுக்காக உடம்பையும் மனசையும் பாதிச்சுக்கிறோம். அழுத்தமில்லாம வாழ முடியுமா? அதுதான் கேள்வி. ஆனா அதை நம்ம கையில் வைத்துக்கொண்டு எப்படி வாழலாம்? இதுக்கு பதில் தேடணும்னா stress என்றால் என்ன, எப்படி இது வேலை செய்கிறது, இதனால நம்ம உடம்புக்கு என்ன நடக்குது, இதுக்கு தீர்வு என்ன, எல்லாத்தையும் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் ஸ்ட்ரெஸ்ஸின் அபாயங்களை மட்டுமில்லை, அதை எளிதாக எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதையும் பார்ப்போம். முற்றிலும் நேர்மையான தகவல்களுடன் உங்கள் வாழ்க்கையை மாற்ற தயாராக இருக்கிறீர்களா? அப்போ வாருங்கள். மன அழுத்தத்திற்கு பல பரிமாணங்கள் இருக்கிறது. அவற்றுள் சில: வேலைக்காக அழுத்து டென்ஷனில் இருப்பது, காலேஜ், பள்ளி பரீட்சை, குடும்ப பிரச்சினைகள், பணக்கஷ்டம், எதிர்பார்ப்புகள், சமுதாயத்தின் அழுத்தம் போன்றவைகள் நம்மை மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாக்குகின்றன. நாம் ஒன்றை எதிர்பார்த்து அது கிடைக்காத நேரத்தில் இத்தகைய அழுத்தத்துக்கு நாம் ஆளாகின்றோம். மன அழுத்தம் அப்படின்னா நம்ம உடம்பு ஒரு சவாலான நிலையை எதிர்கொள்ளும் போது அதுக்கு எதிராக உடம்பு, மனசு தயார் ஆகிற நிலை. இது ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம், கெட்ட விஷயமா இருக்கலாம். ஒரு போட்டிக்கு, பரீட்சைக்கு முன்னாடி கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அது உங்களை மோட்டிவேட் பண்ணும். அதனால் நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இது நல்ல மன அழுத்தம். ஆனா நீங்க தினமும் மன அழுத்தத்திலேயே இருந்தா என்னாவது? உடம்புக்கு அழுத்தம் தாங்க முடியலனா? இதுதான் மோசமான அழுத்தம். இது இதயத்தை தான் பாரமாக்கிவிடும். இதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி நேரத்துல நம்ம உடம்புல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் தெரியுமா? மனசு அழுத்தம் அடையும் போது உடம்பு கார்டிசோல் ஹார்மோனை வெளியிடும். இதனால் இரத்தழுத்தம் அதிகமாகும். கண்களை கருக்க வைக்கும், மூளையை அதிகமாக வேலை செய்ய வைக்கும். இந்த நேரத்தில் மார்பு வலி, மூச்சு முட்டல், உடம்பு சோர்வு வரலாம்.
மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் heart attack வருமா? கொஞ்சம் நேரத்திற்கு மட்டும் மன அழுத்தம் இருக்கிறதா? பரவாயில்லை. நீங்க தினமும் அழுத்தத்தோட இருந்தீங்கன்னா இதுவே heart attack வழி பண்ணும். தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருந்தா இரத்த அழுத்தம் அதிகமாகும், இருதயத்துக்கு தேவையான ஆக்சிஜன் குறையும். இதனால எதிர்பாராமல் மார்புவலி, மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும், நினைவு சிதறல் ஏற்படும், அதிகமா வேர்வை ஊத்த ஆரம்பிச்சிடும். மன அழுத்தத்தை விட்டு எவ்வாறு வெளியில் வருவது? உங்க குடும்பத்தோடு பேசுங்க, உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லுங்க. எதையாவது மனசுக்குள் வச்சுக்கிட்டு போனா அது உடம்புக்கும் மனசுக்கும் பாதிப்பு. உங்க குடும்பத்தார் யாரு? கடைசி வரை உங்க கூட வரவேண்டியவங்க. அவங்க கிட்ட சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? மனம் திறந்து எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அவர்களிடம் பேசுங்க. கண்டிப்பாக அதற்கு விடை கிடைக்கும். உங்கள் அழுத்தம் குறையும். உங்களுக்கென்று ஒரு நல்ல நண்பர் இருப்பார். உங்கள் கூட படித்தவராயிருப்பார், அல்லது கூட வேலை செய்பவராக இருப்பார், அல்லது நீங்கள் வசிக்கும் இடத்தில் இருப்பவராக இருப்பார். அவர்களிடம் உங்கள் பிரச்சினையை மனம் விட்டு எடுத்துக் கூறுங்கள். அவர்கள் ஆறுதலாக சொல்லும் வார்த்தைகள் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கூட கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்யணும். நீங்க தினமும் பத்து நிமிடம் முதல் இருபது நிமிஷம் நடந்தா கூட மன அழுத்தம் விலகும். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் ஆரோக்கியமான உணவு சாப்பிட வேண்டும். எண்ணெய் அதிகமான உணவுகள் மற்றும் ஜங்க் ஃபுட் அதிகமா எடுத்தா உடம்பு சூடாகும், மன அழுத்தம் அதிகமாகும். தூக்கம் போதுமானதாக இருக்கணும். இரவு பன்னிரண்டு மணி வரை செல்போனை டிவி பார்த்துக் கொண்டிருக்கக் கூடாது. தூங்க வேண்டிய நேரத்தில் தூக்கத்திற்காக ஒதுக்க வேண்டும். நல்ல தூக்கம் தூங்கணும். ஆறு முதல் எட்டு மணி நேரம் தூங்கினா மூளை ரீசார்ஜ் ஆகும். மூச்சுப் பயிற்சி செய்யணும். நீங்க நாளைக்கு பத்து நிமிஷம் மட்டும் இருந்தாலும் நல்ல காத்தோட்டமுள்ள இடத்தில் நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. நிதானமா செய்யுங்கள், ஒரு நல்ல சக்தி கிடைக்கும். நீங்க தினமும் மொபைலே கெதியின்னு கிடக்குறீங்களா? அது கூட அழுத்தத்துக்கு முக்கியமான காரணம். அதில் நாம பார்க்கக்கூடிய விஷயங்கள் கூட நம்முடைய அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் மட்டுமே போனை உபயோகிங்க, அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் நல்ல மனநிலையோடிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் மட்டும் அல்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் ஆரோக்கியமா இருக்கணும்.